கடக ராசிக்கு இந்த வார பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராசிநாதன் கடகத்தின் அதிபதியான சந்திரன் அதிகபட்ச வலுவில் சூரியனுடைய நேர் பார்வையில் பௌர்ணமி அமைப்பு இருக்குது. இந்த வாரத்தில் வார ஆரம்பத்துலேருந்து புல் வளர்பிறையாகி போய் பௌர்ணமியாக இருக்குது. என்ன ஒரே ஒரு இதுன்னா, சந்திரன் வந்து அந்த ஆப்போசிட் சனியின் வீட்டில் பௌர்ணமியாக இருக்குது. அப்போ என்ன ஆகுன்னாக்கா, இந்த வார கணக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பலமாக தான் இருப்பீங்க, ஐடியாக்கெல்லாம் ஓகே. ஸோ சகிப்புத்தன்மை, இந்த சகிப்புத்தன்மையில் உங்களுக்கு இந்த வாரம் ஒரு சாதனை இருக்குது. கடகராசி நபர்கள் தங்களுடைய சகிப்புத்தன்மையை மையப்படுத்தின ஒரு விஷயத்தில் ஒரு சாதனை, ஒரு வரவு, ஒரு தைரியமாக இருக்கிறது, ஒரு பவராக இருக்கிறது அப்படிங்கிறது உண்டு. புதனுடைய நேரடி பார்வையும் கிடைக்க வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா, சகிப்புத்தன்மையுடன் புத்திசாலித்தனமும் எடுபட போகக்கூடிய ஒரு நேரம். அதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5, 6, 7 இந்த தேதிகள்லாம் குருவின் பார்வையெல்லாம் வருது. ஆக நிச்சயமாக ஒரு நெகட்டிவான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் கடகராசி நபர்களுக்கு வாய்ப்பே இல்லை. பாசிட்டிவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பௌர்ணமி அமைப்பில் 6ல் போனாலும் ஒன்றும் பெரிய வம்பு, வழக்கு, தகராறு, நெருக்கடி அந்த மாதிரி எதுலையுமே மாட்டிக்க மாட்டீங்க. எப்படியா இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ரிலீஃப் ஆகிறதுக்கான வழிகள் இருக்குது. இப்போ கடகராசி நபர்கள் தங்களுடைய செயல்பாட்டு திறனை வந்து அதிகப்படுத்திக்கலாம். எதை நினைச்சும் வீண் பயம், குழப்பம், நெகட்டிவாக சிந்தனை, கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற இரண்டு மனநிலைமை எதுவுமே கிடையாது. அதனால் இந்த வாரத்தில் கடகராசி நபர்கள் தங்களுடைய சூழ்நிலைகளை நல்ல விதமாக அமைச்சிக்க முடியும். வெளியில இருந்து, ஏன்னா ஏழோட சம்மந்தப்படக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. அதனால் ஒரு சில ஆதரவு அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு வெளியிலேருந்து இது வரைக்கும் ஹெல்ப் கிடைக்கலனா கூட ஒரு ஹெல்ப் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக கடகராசிக்கு அமையும். அதற்கு அடுத்ததாக உங்களுடைய மனசு நல்லா இருக்கிறது, ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. ரொம்ப நீண்ட நாள் கழித்து எந்த ஒரு பாவகிரக தொடர்பும் சந்திரனுக்கு இல்லை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஆக பாவத்தன்மையான எந்த ஒரு சூழ்நிலையும் கடகராசி நபர்களுக்கு இந்த வாரம் இல்லை. ஒரு நிம்மதியாக அந்த வாரத்தை கழிக்கலாம். வேலை உண்டு, சம்பாத்தியம் உண்டு, உங்களுடைய கடமைகள் உண்டு. ஒரு 10 வேலை 10 கடமை இருந்தால் கூட எல்லாத்தையும் நிறைவேற்ற முடியும். எதுவுமே பெண்டிங் தொங்கல்ல விழுவாது. அதனால் ஒரு நிம்மதியாக ரொம்ப நாள் கழித்து இந்த வாரத்தை கண்டிப்பாக நல்ல விதமாக நகர்த்தி கொண்டு வர முடியும் கடகராசி நபர்கள். ஒரு ஆல் the best அப்படின்னு சொல்லலாம் இந்த வாரத்தை.